கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் மற்றும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர் அதன் நேரடி காட்சியை தற்போது பார்க்கலாம் பிறகு அந்த மயக்கம் தெளிந்தவுடனே அந்த அடிபட்ட நபர் துறை ஃபோன் பண்ண உடனே அவர்கள் வந்து இவர்களை எடுத்து பிறகு அந்த பெண்ணையும் தேடி பார்த்து ஆடை இல்லாமல் இருந்த அந்த பெண்ணை தேடி பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆட்சி எவ்வளோ தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டு நாங்களாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம் நாகரீகமான நகரம் கோயமுத்தூர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கணும் ஆனால் அந்த கோயமுத்தூரில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது மனம் பத பத வைக்கிறது இதற்கு யார் காரணம் இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இது பெண்களுக்காக எதிரான பாலியல் மாடல் ஆட்சி அப்படின்னு தான் சொல்லணும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரித்திருக்க ஒரு பாலியல் மாடல் தான் இதே மாதிரி பதிமூணாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்தது தூத்துக்குடி மாவட்டம் சிறீவைண்டத்தில் தாதன்குலங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்யப்பட்டார் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் உடனடியாக அவருடைய தங்கையை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை அழைத்துட்டு போய் அங்கு மிகப்பெரிய போராட்டமே நடத்தி காட்டினார்கள் கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் படுகொலை அப்படிதான் சொல்லணும் அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவம் ஒரு சாதாரண சம்பவமாக யாரும் நினைத்து விடக்கூடாது ஆனால் எந்த வரையிலும் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எந்த இதுவும் பேசியிருக்காரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை நீங்கள் தான் கேட்கணும் முதலமைச்சரும் இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் தந்திருக்காரான்னு சொன்னால் அதை பத்திரிகையாளர் ஊடகப்பின் நீங்கள்தான் அதை பற்றி கேட்கணும் இதுக்கெல்லாம் அடிப்படையாக காரணமாக இருக்கக்கூடியது கோயமுத்தூரில் வந்து நமது மதிப்புக்குரிய அகில இந்திய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் அவர்களும் திரு முருகானந்தம் அவர்களும் சொன்னார்கள் கோயம்புத்தூர்லேயே கஞ்சா போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது பெத்து பெத்தம் மெத்த மெத்துப்பட்டை மெத்துப்பேட்டை அதிகமாக இருக்கிறது ஆனால் இவர் காவல்துறை அதிகாரியே சொல்லியிருக்கார் இதை வெளியே சொன்னால் என்னுடைய உயிருக்கே ஆபத்து வரும்னு ஒரு காவல்துறை அதிகாரி கோயம்புத்தூரில் ஒரு நல்ல அதிகாரி சொல்கிறார் அப்படின்னு நார்காட்டிக் போஸ்டிங் வாங்குவதற்கே இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் ரூபா கொடுத்து கோயம்புத்தூருக்கு வர்றது மாதிரி காவல்துறை டிரான்ஸ்ஃபருக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க காரணம் கஞ்சா இந்த போதைப் பெருடைய தலைநகரமாக இரண்டாவது தலைநகரமாக கோயம்புத்தூர் விளங்கி கொண்டிருக்கிறது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றம் இதுவரையிலும் மே மே மாதம் அஞ்சாந்தேதி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் வரைக்கும் பதினெட்டாயிரத்தி இரநூறு பாலியல் பலாத்காரங்கள் இந்த ஆட்சி நடைபெற்றிருக்கு இதற்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி பதினெட்டாயிரத்தி ஆ ஆறாயிரம் கொலை குற்றங்கள் நடந்திருக்கிறது மரணங்கள் நடந்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் அதிகமாக இருக்கிறது போக்சோ குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கிறது தொழில்துறையில் வெள்ளை அறிக்கை கேட்டால் விடமாட்டார்கள் வெறும் பேப்பரை தான் காட்டுவாங்க தொழில்துறை மந்திரி நான் உண்மையிலே இன்றைக்கு கேட்க நமது முதலமைச்சரை பார்த்து நான் சொன்னது இதெல்லாம் சரியா இல்லை தவறா என்பதை மாண்புமும் முதலமைச்சரோடு விளக்கம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க முடியவில்லை வேலைக்கு போய் பெண்கள் திரும்ப முடியவில்லை இரவு நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிதான் பதில் சொல்ல வேண்டும் நான் சொன்னது தவறா இவ்வளவு புள்ளி ஓரங்கள் தவறா இல்லையா என்பதை அவர்கள் முதலமைச்சர் விளக்க வேண்டும் இதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய அணி தலைவி மதிப்பு சீனிவாசன் வானதி சீனிவாசன் அவர்கள் இன்று மாலை கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை கண்டிக்கிற ஆர்ப்பாட்டத்தை அவருடைய தலைமையிலே நடத்திருக்கிறார்கள் நாளை மறுதினம் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கட்சி மாவட்டங்களுடைய தலைநகரில் இதனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறோம் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கும் பெண்களுக்கு ஆதரவாக எல்லா விஷயங்களிலும் நாங்கள் தொடர்ந்து பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம் போலீஸ் நடவடிக்கை எப்படி இருக்கு போலீஸ் எந்தவித நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கலை ஆனால் ஒரு போலீஸ் சார்பாக ஒரு வீடியோ வந்திருக்கேன் அந்த வீடியோவில் என்னென்னா அந்த இடத்த அப்படியே வீடியோ எடுத்திருக்காங்க வீடியோ எடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னால் உள்ள நடந்த சம்பவம் கார் நின்று இருந்த இடம் கண்ணாடி உடைந்த இடத்தையும் காட்டியிருக்காங்க அதுக்கப்புறம் அந்த ஒரு முள் இதில் மேலே அந்த பெண்ணுடைய ஆடை அப்படியே கிடைக்கிறது இதையும் எடுத்து காட்டிட்டு காவல்துறை ஒன்றா சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இனிமேல் பெற்றோர்கள் தயவு செய்து பெண்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் பெற்றோர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க இன்றைக்கி ஜிஹெச்சில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க யாருக்கும் அங்கே அனுமதி இல்லை ஆனால் கேட்டால் சிறு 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 மைனர் இன்ஜுரி தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க ஆஸ்பத்திரியில் கேட்டபோது மைனர் இன்ஜுரி தான் சொல்கிறாங்க இப்போ அனுப்பியிருக்காங்க ஏழு தனிப்படை அமைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை அதை கண்டுபிடிக்கணும் ஒன்று இதே மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டியது தான் காவல்துறையுடைய கடமை இதே மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு இந்த பொருளுக்கு அவங்க கட்டுப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அதுவும் இன்னும் வர வரவேற்கலாம் அப்படி செஞ்சுருக்கணும் போதைப் பொருள் இல்லாத ஒரு கோயமுத்தூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் இன்னொன்று இல்லை அதே இடத்துல தான் ஒரு போலீஸ்காரங்களும் வெட்டப்பட்டிருக்காங்க அதே இடத்துல தான் போலீஸ்காரங்க வெட்டப்பட்டிருக்காங்க உடுமலைப்பேட்டையில் போலீஸ்காரன் போலீஸ் நிலையத்தில் வெட்டப்பட்டிருக்காங்க இன்னொரு காவல் நிலையத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட அண்ணனுக்கு பதிலாக ஒரு தங்கை போய் அவங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயாச்சுன்னா இவங்க ஜாதி ஜாதி ரீதியாக அந்த பெண்ணை இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்க முடியும்னு நினைக்கிறேன் பெண்களை இப்படி அவமதிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக தான் நினைக்கிறது முதலமைச்சர் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் என்ன விளக்கம் சொல்ல போகிறாருன்னு தெரியல இது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஃபெயிலூர் மாடல் இது அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே சார் இன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேற அந்த சார் கேள்வியாக கேள்வியா இருக்கு அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க பட் இங்க பாத்தீங்கன்னா இங்கே பொதுமக்களுக்கு என்ன கோயமுத்தூர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்துல தான் இன்றைக்கி நாகரீகமான ஒரு ஊர் ஒரு பழமையான எல்லாரையும் மதிக்கின்ற எல்லோரும் ஒழுங்காக ஒரு நாகரீகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அது கோயம்புத்தூரை தான் சொல்லுவோம் ஆனால் அந்த கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இருக்கும்

இந்தியாவின் பெருமையும் காப்பாற்றக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான போதை பழக்கவழக்கங்களுக்கு வழக்கங்களுக்கு அடிமையாகக் கூடாது அதே நேரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் நல்ல முறையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் கவ கூர்ந்து கவனித்து தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொருள் அதாவது இப்போ நான் சொன்ன இடத்துல தான் கவர்மெண்ட் பாலிட்டிக் தான் நான் போய் பார்த்தோம் அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் குமிச்சு கிடக்கு எல்லா குப்பைகளும் அங்கே தான் கிடக்குது இரவு நேரங்களில் நிறைய வண்டிகள் அங்கே தான் வந்து நிற்கிது அந்த மாதிரி இடங்கள்ல ஏன் போலீஸ் பாதுகாப்பு இல்லை அந்த மாதிரி இடங்களை கவனிக்கலை அங்கே ஒரு கேமராவோட மாட்டலை காவல்துறையை சேர்ந்தவர்கள் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி சம்பவம் இது மாதிரி இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய

வேறு என்ன இதுக்கு பயன்படுத்துங்க நோக்கங்கள் வேறு காவல் தமிழக காவல்துறை என்ன பண்ணுங்க நீங்கள் இரவு நேரங்களில் ரோந்து போக வேண்டியது காவல்துறையுடைய கடமை அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் அதை கண்டுகொள்ளவில்லை எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் நடத்துகிறீர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள் ஆளுங்கட்சி உங்களுடைய ஆட்சியில் எப்படி நடக்கும்போது தான் ஏன் செய்யலை இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க உங்களுடைய மகன் துணை முதலமைச்சராக வருவதற்கு இவ்வளவு முயற்சி பண்ணுறீங்க உங்களோடு முதல்வர் உங்கள் ஊரில் முதல்வர் இப்படியெல்லாம் திட்டங்களுக்கு ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அதற்கான முயற்சி பண்ணுறீங்க பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அங்கே போய் உங்களோட முதல்வர் உங்கள் முதல்வர் திட்டம்னு எல்லாம் சொல்கிறீங்க நீங்கள் ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல காவல்துறை ஏன் உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கலங்கிறது தான் என்னுடைய கேள்வி காவல்துறையை கையில் எடுத்து காவல்துறை முறையாக பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பது உடனடியாக கண்டுபிடிச்சு குண்டாசில் போடணும் உரிய தண்டனை வளர்ந்து எல்லாருக்குமே ஒரு சட்டம் இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் மாற்றி இது பண்ணுற மாதிரி இவங்களெல்லாம் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி ரேப் பண்றவங்கள தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ஆண்டுதோறும் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் அப்படின்னு ஆனால் இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க என்ன டார்கெட் வச்சிருக்காங்கன்னா இந்த வருஷம் அறுநூறு கோடி ரூபா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் எழுநூறு கோடி ரூபான்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க இதே மாதிரி டார்கெட்டை மீட்டிங் போட்டு இந்த கொலை குற்றங்களை தடுப்பதற்கு என்ன டார்கெட் நல்லா இருக்கும் இன்னைக்கு தூரம் தீபாவளியில எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு மது விற்பனை அதிகமா அவங்க வந்து சாதாரணமாக கையில் கத்தி இது போன்று சுற்றி வந்து இருக்கு தான் வந்து நடந்த சம்பவம் அந்த அறிவால் வெட்டப்பட்ட சம்பவத்தை பார்த்து நடந்த சம்பவம் நாலு மணிக்கு அந்த தவிர காவல்துறை போய் இது பண்ணல எனப்போனால் காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிற போது இளைஞர்கள் வந்து இந்த அதிக அளவில் ஆயுத கலாச்சாரத்தில் தமிழ்நாட்டை ஈடுபட்டதை பார்க்குறீங்க திமுக ஆட்சி வந்த நாளில் இருந்து ஆயுத கலாச்சாரம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ரேப் கஸ்டோடியல் டெத் இதுவரைக்கும் முப்பத்தோரு லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு சாத்தாங்குளத்தில் நடந்த மரணத்திற்கு எவ்வளவோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க இன்னைக்கு சிவகங்கையில் நடத்தின லாக்அப் டெத்துக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க

அதே மாதிரி மற்ற எல்லா இடங்களிலுமே காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை என்பது தான் நிர்வகிக்கிறது சமூகம் நடந்த இடத்துக்கு நிறைய மறுபாடுகள் இருக்குது மெடிசின்ஸ் வேஸ்டேஜ் நிறைய இருக்குது ரொம்ப இருக்காத பகுதியாக அந்த குடியிருப்பு வாசிகளாக அந்த பகுதியில் அடிக்கடி வந்து எல்லாம் காவல்துறை கேட்கு சொன்னதாக சொல்கிறாங்க அதை தாண்டி இந்த பாதுகாப்பு கேள்விக்குள் யானது காரணம் காவல்துறையுடைய மெத்தன போக்கு தானே உங்களுக்கு நீங்கள் அன்றைக்கி வைஸ் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா வரும்போது ரெண்டு பேர் வந்து மோதி இருக்கிறாங்க அப்போ அதையே சாதாரணமாக மட்டும் இருக்காங்க எங்கள் மாவட்ட ஆஃபீஸ்லேருந்து எல்லோரும் மாவட்ட அலுவலகத்துலேருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க இதை காவல்துறையினுடைய மெத்தன போக்கு தான் மாநில தலைவர் தமிழகத்தில் குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பின்பாக பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொன்னார் கோயம்புத்தூர் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்கின்ற இடத்தை வைத்திருந்த ஒரு கோவை இன்றைக்கு ஏதோ கிராமப்புறத்தில் அல்ல யாரோ ஆள் அரவ மற்ற பகுதியில் அல்ல சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா பார்க்குறோம் ஏனென்றால் கோவை தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தங்கள் பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நம்பிக்கையாக பயமில்லாமல் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது சட்டப்பேரவையிலே இது குறித்து நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சரே இதை ஒத்துக்கொண்டார் ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில் பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது தான் கேஸ் வந்து நம்பர் ஜாஸ்தி சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதில சொன்னாங்க ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரிலிருந்து தங்கள் குழந்தைகளை பெண் குழந்தைகளை இங்கு படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தன போக்கை அவர்களுடைய அலட்சியத்தை பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்கும் கொண்டிருக்கிறோம் இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார் இன்று மாலையே மகளிரின் சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம் இளம் பெண்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுயமாக என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளணுமோ அல்லது பாதுகாப்பு நடைமுறைகள் கையில் வச்சுக்கணுமோ பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்துல வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம் அதனால் இன்று வரக்கூடிய இந்த காலத்தில் பெண் குழந்தைகள் வேலைக்கு செல்கின்ற பெண்கள் சுயமாக பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஒரு ஏற்பாடுகளை நாம் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயநலமும் குடும்ப நலமும் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது நம்மை காப்பாற்றுவதற்கு நாமும் சில ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்திற்கு எதிராக மாநில அரசு எந்த அளவுக்கு இது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை காட்டும் முகமாக மகளிரணி சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க நடத்த போறோம் இல்லைங்க நான் இந்த என்கவுண்டர் பண்றது இந்த என்கவுண்டர் எப்படி தமிழ்நாட்டில் ஆயிட்டு இருக்குன்னா ரொம்ப பரபரப்பான எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே குற்றவாளிகளை பிடிச்சு இல்ல அவங்க குற்றவாளிகளா இல்லையான்னு தெரியாமையே ஒரு ரெண்டு பேர்த்த என்கவுண்டர்ல போட்டா வேலை முடிஞ்சதுன்னு கைய கழுவிட்டு போற மனப்பான்மை தமிழக அரசு கிட்ட இருக்கு இது முற்றிலுமாக அவர்கள் பொறுப்பை கை நழுவுகின்ற செயல் நான் வந்து இமீடியட் நெருக்கு ரியாக்ஷனுக்காக நீ யாராவது ஒருத்தர் பண்ணு நான் சொல்ல வரல எதுவா இருந்தாலும் சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்பதை எங்களோட கோரிக்கை ஆனால் அதே சமயம் இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் என்பது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்த அரசாக பெண்ணுரிமை பேசுகின்ற திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்கிறோம் இது வந்து நீங்க கிண்டலா கேக்குறீங்களா நாங்க எவ்வளவு தூரம் வந்து எங்களோட வேதனையை சொல்றோம் அப்ப வந்து நீங்க துப்பாக்கி கொடுக்கலாம் கேட்டா இந்த நாட்டுல சட்டத்துல துப்பாக்கி வழங்குவதற்கு சில வரைமுறைகள் இருக்கு மோசமான கவர்மெண்ட் அதனால நாமள வந்து நம்மள பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி இருக்கணும்ங்கறது ஒரு செல்ஃபுக்காக நாங்க சொல்றோம் அதனால தயவு செய்து இதை சரியான முறையில் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை கொங்கு பட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா தோட்டத்துலேயும் தோட்டம் தான் பாதுகாப்பாக இருப்பாங்க தோட்டங்களிலே பூந்து பூந்து வெட்டி வயசானவங்களை வெட்டி காதை அறுத்து எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க கொலை செஞ்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு போனாங்க அப்போ என்னென்னா யாரே ஒருத்தனை பிடிக்கும்போது ஒரு கேஸ் தான் இருக்குதுன்னு பார்த்தா அவனால் பதினேழு கேஸ் அவம்பையில் இருந்துச்சு ஆனால் இது மாதிரி நமது சகோதரி சொன்னது மாதிரி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அதே நேரத்தில் காவல்துறை ஏன் இரவு நேரங்களில் ரோந்து போகலை கோயம்புத்தூரில் ஏன் காவல்துறை கண்காணிப்பில் ஒரு இடங்களில் கண்காணிப்பில் இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு இதை தமிழக அரசு புரிந்து கொண்டு நடவடிக்கை போர் கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் மற்றும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்